முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 38, சிற்றம்பலத்தை ஐயர் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர், நீ உன் இதயத்தையே விளக்காக்கி அதில் அன்பு என்னும் நெய் விட்டு ஆகம நூலுங்கிற திரியிட்டு தீபம் ஏற்றினாம் இறைவன் முருகன் உனக்கு சாயுஜ்ய பதவி கொடுப்பான் அப்படிங்கிறார். மனசில் பக்தியை உள்ளத்தில் நிறைத்து மனதால் பூஜை பண்ண. ஆசை கூர்பத்தனே பொதுப்பாடல், அதில் சொல்லுவார், மனோ பத்மமான பூ வைத்து அப்படிம்பார். என் மனசுங்கிறதே தான் நான் தாமரையாக உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படி. பூசலார் நாயனார் கதை தெரியும். மனசாலேயே அவர் வந்து சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார். கோயில் கட்டினார்னா ஒரு ஒரு கல்லாக எடுத்து வச்சு ஒரு ஒரு பிராகாரமாக பண்ணி ஒரு பெரிய கோயில் கட்டினார். சிவபெருமான் பெரிய ராஜா கிட்ட வந்து சொன்னார், நீ எவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கலாம், ஆனால் உன்னை விட பெரிய கோயில் கட்டினவர் பூசலார் நாயனார், நாளைக்கு அதுக்கு கும்பாபிஷேகம், நான் அதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி மனசால பூஜை, மானச பூஜை பண்ணுறது தான் எல்லாவற்றை காட்டிலும் சிறந்தது. அந்த மானச பூஜை பண்ணுறதுக்கு நீ எனக்கு அருள் புரி அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். ரொம்ப அழகான பாட்டு. இப்போ நம்ம பாடல் என்னன்னு பார்ப்போம். சிற்றம்பலத்தையர் அன்புனை நூல் திரி சிந்தையிடும் சிற்றம்பலத்தை வர ஞான தீபமிட்டார்க்கு பரிசிற்றம்பல அருளும் செந்தூரர் பகை குலமாம் சிற்றம்பலத்தை பதன் வரந்தோழிந்தீவரமே. சொற்பிரிவை பார்த்தோன்னா, சிற்றம்பலத்து ஐயர் அன்பு நெய் நூல் திரி சிந்தையிடும் சில் தம்ப லத்தை வர ஞான தீபம் இட்டாருக்கு பரிசில் தம் பலத்தை அருளும் செந்தூரர் பகை குலமாம் சிற்று அம்பு அல தைப்பது அவர் அம் தோளில் இந்தி வரமே. இது அந்த தலைவி கூறுவது போலவும் அமைஞ்சிருக்கு. அதாவது செந்தில் முருகன் சூரபத்மனை அழிப்பதற்காக செலுத்தின அம்பு இல்லை, முருகன் கழுத்தில் போட்டுருக்கிற மாலை தான், நீலோத்பல மாலை தான் என்கிட்ட அம்பை போல தேய்க்கிறது அப்படின்னு முடிக்கிறார். இதை மாணிக்க வாசகரின் திருக்கோவையார் போல இந்த கந்தரந்தாதியிலையும் நிறைய பாடல்கள் இந்த தலைவன் தலைவி பாவத்தில் வருது. இப்போ இந்த பாடலுக்கு பொருள் பார்ப்போம். சிற்றம்பலத்து ஐயர் அன்பு நெய் நூல் திரி சிந்தை இடும் சில் சிற்றம்பலத்து. சிற்றம்பலம்னா அம்பலம்னா பரவெளி, சிற்றம்பலம்னாக்க சிதானந்த ரூபமாக சித் சக்தியாக விளங்குகின்ற அந்த பரவெளி. சிதம்பரம் இல்லையா, சித் ஆகாய பரவெளி, அதிலேயே சிற்றம்பலம்னு சொன்னால் சிதானந்த ரூபமாக இருக்கின்ற சத் சித் ஆனந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சித் ரூபமாக இருக்கின்ற அந்த பரவெளி. ஐயர் அதற்கான சுவாமி, அதற்கான தலைவன். அன்பு நெய் நூல் திரி. அன்பு மனசில் பக்தி, அன்பை நெய்யாக பயன்படுத்தி ஒரு விளக்கு ஏற்றுறோன்னா அதுக்கு நெய் வேணும் இல்லையா? அந்த நெய் எதுவும் இல்லை, அன்பு தான், உன் மனதில் இருக்கிற பக்தி தான். நூல் திரி, நூல் அப்படின்னா சாஸ்திரங்கள், ஆகம நூல்கள். ஆகம நூல்களை திரியாக்கி, ஆகம நூல்கள் முறைப்படி என்ன சொல்லியிருக்கோம் அதை திரியாக செய்து. அருணகிரிநாதர் பூஜை பண்ணுறதுல எப்போவுமே ரொம்பவும் குறிப்பிட்டு சொல்லுவார், அன்புடன் ஆச்சார பூஜை செய்து அப்படிம்பார். ஆச்சாரம்ங்கிறது அவருக்கு ரொம்ப முக்கியம். ஆச்சாரம்னு சொன்னாக்க இந்த மடி ஆச்சாரம்னு சொல்கிறோமே அது இல்லை. ஆச்சாரம்னு சொன்னால் வழிமுறைகள். ஒரு பூஜை பண்ணணும்னா என்ன வழிமுறைகள் இருக்கோ அந்த வழிமுறைகளை மாறாத கடைப்பிடிப்பது தான் ஆச்சாரம். இந்த இடத்துல அதை சொல்கிறார். ஆகம நூல்கள் குறிப்பிடுகின்ற ஆச்சார முறைப்படி திரியாக்கி, அந்த திரி அதுதான், அந்த முறைகள் தான் திரி. சிந்தை இடும் சில், சிந்தைங்கிறது மனசு, ஹிருதயம், அதில் வைக்கக்கூடிய சில். சில்னா தகழி. தகழின்னு சொன்னால் இந்த தீபம் ஏற்றுறதுக்காக அகல் விளக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அகல் இல்லை ஒரு வட்டில் அது மாதிரி யூஸ் பண்ணுறோம், மண் வட்டில். அது எதுவும் இல்லை, அது உன்னுடைய இதயம்தான். அந்த இதயத்தில் நூல், திரிநூல் போடணும். அந்த திரிநூல் எது? ஆகம சாஸ்திரங்களில் சொல்லியுள்ள வழிமுறைகள், அதுதான் திரிநூல். நெய் எது அப்படின்னு கேட்டால், நெய் என்பது பக்தி. மனசில் பக்தியை நிறைத்து ஆச்சார முறைப்படி இதயத்தையே விளக்காகி அதில் ஞான தீபம் ஏற்றும் போதும் தம்பல் அத்தை வர ஞான தீபம் இட்டார்க்கு. தம்பம்னா இந்த இடத்துல ஸ்தம்பம். ஸ்தம்பம்னா ஒரு பற்றுக்கோடாக இருக்கிறது, ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு தான் தம்பம்னு சொல்கிறோம்.
அது லத்தை வர பற்றுக்கோடு, அது இறைவன் தான் பற்றுக்கோடாக இருக்க முடியும். அது ஜீவனுக்கு பற்றுக்கோடு. அந்த ஜீவனுக்கு தாங்குவதாக இருக்கின்ற இறைவன் அவனுடைய கிருபை வருமாறு, லத்தை வர அப்படின்னா அவனுடைய கடாட்சம் கிருபை வருமாறு ஞான தீபம் இட்டார்க்கு. இந்த மெய் அடியார்கள் தங்கள் மனதில் அன்பு என்னும் நெய்யை ஊற்றி ஆகமம் சாஸ்திரங்கள் என்ற நூலை திரியாக்கி இதயம் என்கிற விளக்கை ஏற்றினால் அந்த ஏற்றுகின்ற விளக்கு என்பது ஞான தீபம். அந்த ஞான தீபம் ஏற்றுகின்ற அடியார்களுக்கு அவர்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பது அந்த இறைவ பக்தி. அந்த பற்றுக்கோடாக இருக்கும்போது இறைவனுடைய கடாட்சம் ஏற்படுகிறது. அந்த கடாட்சம் ஏற்படும் போது பரிசில் தம் பலத்தை அருளும் செந்தூரர். அவ்வாறு ஞான தீபத்தை ஏற்றுகின்ற அடியவர்களுக்கு தன் பரிசில் பரிசாக அவர்களுக்கு தன்னுடைய கருணை கடாட்சத்தை அளித்து தம் பலத்தை, இந்த இடத்துல பலம்ங்கிறது தனக்கு அருகில் ஒரு இடம், அதாவது சாயுஜ்ய பதவி, சாயுஜ்ய பதவியை கொடுக்கின்ற செந்தூரர் செந்திலாண்டவன் அவன் பகைக்குலமாம் சிற்று அம்பு அல தைப்பது. அவருடைய செந்திலாண்டவனுடைய பகை குலம் சூரபத்மனை சிற்று அம்பு அல தைப்பது. இந்த சூரபத்மனை அழிப்பதற்காக சிறிய அம்புகள் அனுப்பினாரே, அந்த அம்பு அல்ல, அல அப்படின்னா அல்ல அப்படின்னு அர்த்தம். அல தைப்பது என் நெஞ்சில் தைப்பது சூரனை அழிப்பதற்காக அவர் பயன்படுத்திய அம்புகள் இல்லை. அவர் தோளில் இருக்கின்ற நீலோத்பல மலர் மாலையே என் மனதில் தாபத்தை ஏற்படுத்துகிறது. அம் தோளில் இந்தீவரமே, அந்த முருகப்பெருமானுடைய தோளில் இருக்கின்ற நீலோத்பல மலர் மாலையானது என்னை துன்புறுத்துகிறது, அதுவே என் நெஞ்சில் தைக்கிறது. என்னுடைய தாபம் அவனுடன் ஒன்றாக வேண்டும் என்ற தாபம், இந்த ஜீவாத்மா அவனோடு ஒன்றாக இணைய வேண்டும் என்ற தாபம் அம்பாக என் நெஞ்சில் தேய்க்கிறது. ஆனால் அந்த அம்பு அவன் சூரனை கொன்ற அம்பு அல்ல, அவன் அணிந்திருக்கின்ற அந்த மாலைதான். அந்த முருகப்பெருமான் அவன் செந்தூரன், அவன் அடியார்கள் ஞான தீபம் ஏற்றும் போது அவர்களுக்கு சாயுஜ்ய பதவியை கொடுத்து அவர்களிடம் கருணை காட்டுபவன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.